சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், நம்ம நேயர்கள் நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. வழக்கம் போல உங்களுக்கு நிறைய பாராட்டுகள் வந்திருக்கு. சார் ரொம்ப சிறப்பாக பேசுறாரு, எந்த பயாஸ் இல்லாமல் பேசுறாரு. குறிப்பா நீங்க அந்த போன வாரம் சனிக்கிழமை பட்ஜெட்டை பத்தி பேசுறது நிறைய பேருக்கு வந்து பிடிச்சிருந்தது. நிறைய பேர் ஷேர்லாம் கூட பண்ணாங்க. அதை பத்தி நிறைய பாராட்டுகள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க.
நன்றி நன்றி.
நேயர்களோட கேள்வி கேட்குறேன் சார். சார், தயா சரவணன்கிற நேயர் வந்து சார் ஹோண்டா இந்தியா பத்தி பேசுங்கன்னு வந்து கேட்டிருக்காருங்க சார்.
ஹுண்டாய் இந்தியா பங்கு சந்தையில் இப்போ சமீபத்தில் IPO வந்தாங்க, பட்டியலிடப்பட்டிருக்கு. வெளியிடப்பட்ட விலையை விட குறைவா வணிகம் நடக்கிறதுனால இந்த கேள்வி ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. தனிப்பட்ட பங்குகளை பற்றி பொதுவாக வாங்கலாம் விற்கலாம் நம்ம எந்த விதமான பரிந்துரையும் செய்யறதில்ல, செய்யவும் கூடாது சட்டப்படி. அதனால அதை தவிர்த்துட்டு இந்த நிறுவனத்தை பற்றி மட்டும் பேசலாம். இது வந்து தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இவங்களுடைய தொடர்ந்து லாபம் ஈட்டு கொண்டிருக்கக்கூடிய நிறுவனம், பல ஆண்டுகளாக தொடர்ந்து டிவிடன் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நிறுவனம், கடன் ஏதும் இல்லாத நிறுவனம், கேஷ் ரிச். இருந்தும் பங்கு சந்தையில் இதனுடைய விலை இறங்கியதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பங்கு வெளியீடு வருவதற்கு சற்று முன்பு வந்து இந்த நிறுவனத்தில் இதுவரை ஈட்டிய மிகப்பெரிய அளவில் இருந்த ரொக்கத்தை இங்கிருந்து டிவிடெண்டா பல மாதிரியாக போட்டு வெளியே எடுத்துட்டு போயிட்டாங்க அவங்க ப்ரொமோட்டர்ஸ். அது நம்ம தவறு காண முடியாது, அவர்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. இருந்தாலும் அதை எடுத்துட்டு போயிட்டதுனால, இதுவரைக்கும் ஈட்டியதெல்லாம் போனதுனால இந்த மதிப்பு இப்ப இருக்குது. இனிமேல் வரக்கூடிய லாபத்திற்கும் இனிமேல் பில்டு பண்ண போற ரிசோர்ஸுக்கும் தான் இதுங்கிறதுனால அந்த மதிப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். பட் வரக்கூடிய நாட்கள் அவங்களுடைய செயல்பாடை பொறுத்து இந்த பங்கினுடைய விலை அமையும். பட் பங்கினுடைய விலை குறித்தோ முதலீடு செய்வது குறித்தோ நம்முடைய கருத்து எதுவும் கிடையாது. அது அவங்கவுங்க பார்த்துக்க வேண்டியதுதான்.
நிச்சயம் சார். VPM சாராங்கிறவங்க ஷார்ட் கவரிங் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
முதல்ல ஷார்ட் போனாதான் அப்புறம் ஷார்ட்டை கவர் பண்ண முடியும். கோயிங் ஷார்ட் கோயிங் லாங் அப்படிங்கிற ரெண்டு பதங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். கோயிங் லாங் அப்படின்னா வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட ரிலையன்ஸ்ல நான் லாங்கா இருக்கேன் அப்படின்னு சொல்றோம்னா என்ன அர்த்தம்னா, ரிலையன்ஸ்ல நான் வாங்கி வச்சிருக்கேன்னு அர்த்தம். ஒரு பொசிஷன் என்கிட்ட இருக்குது, ஷேரை வாங்கி வச்சிருக்கேன், என்னுடைய டிமேட் அக்கௌண்ட்ல இருக்கலாம் அல்லது டெரிவேட்டிவ்ஸ்ல வாங்கி இருக்கலாம். So I am long on Reliance அப்படின்னு சொல்றது. அதே I am short on ரிலையன்ஸ்னா கையில் இல்லாமல் நான் வித்துட்டேன். கையில இல்லாத ஒரு பொருளை எப்படி விற்க முடியும்னா டெரிவேட்டிவ்ஸ்ல விற்கலாம். ஸ்பாட் மார்க்கெட்ல காலையிலயோ மத்தியானமோ வித்துட்டு மாலை விலை இறங்குவதற்குள் நம்ம அதை வாங்கிடலாம். ஒருவேளை விலை ஏறினாலும் வாங்கத்தான் வேணும், இல்லைன்னா அது வந்து ஆப்ஷனுக்கு போய் பெனால்ட்டி ஆகும். இப்போ ஏன் இப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, why people should go short, கையில் இல்லாத ஒரு பொருளை ஏன் விற்க வேண்டும் அப்படின்னா, பங்குச்சந்தைங்கிறது இருவேறு விதமான கருத்துக்கள் இருப்பவர்கள் இருக்கக்கூடிய இடம்தான். எல்லோருக்கும் ஒரே மாதிரியான கருத்து இருக்குதுன்னா வந்து பங்குச்சந்தையே இருக்காது, எந்த சந்தையுமே இருக்காது. எல்லோரும் வாங்குபவர்களாக இருந்தால் விற்பவர் யார், எல்லோரும் விற்பவர்களாக இருந்தால் வாங்குறவங்க யாரு? ஸோ இருவேறு விதமான கருத்துக்கள் இருக்கும். அதுல ஒருத்தர் வந்து என்ன நினைக்கலாம், இந்த பங்குனுடைய விலை ரொம்ப அதீதமா ஏறி இருக்கு, இது நியாயமே இல்லை, இது இன்னும் இறங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் விற்கிறதுக்கு போனா கையில பங்கு இல்லை. அப்ப அவங்களுக்கு தான் இந்த ஷார்ட் செல்லிங் ஃபெசிலிட்டிங்கிறது இருக்கு. அவங்க வித்துட்டு ஸ்பாட் மார்க்கெட்ல வித்திருந்தா அன்று மாலைக்குள் அதை வந்து வாங்கிடணும். ஒரு ஹுண்டாயே எடுத்துக்கோங்க, ஒரு 1900 ரூபாய் இன்னைக்கு போயிருக்கு, விற்கிறோம்னு வச்சுக்கோங்க. அதே வந்து ஒரு 100 ரூபாய் இறங்குது, 1800க்கு வாங்கிட்டோம்னா 100 ரூபாய் நமக்கு லாபம். நம்ம 10 பங்குன்னா 1000 ரூபாய் லாபம், 100 பங்கு பண்ணியிருந்தா 10,000 ரூபாய் லாபம் நமக்கு கிடைக்கும். அதற்கு நேர்மாறாக எண்ட் ஆஃப் the டே அது 1900லேருந்து 2000 ரூபாய் போயிடுச்சுன்னா 100 ரூபாய் நமக்கு நஷ்டம். ஒரு பங்கு ஒன்றுக்கு 10 பங்குன்னா 1000 ரூபாய், 100 பங்குன்னா வந்து 10,000 ரூபாய் நமக்கு நஷ்டம். இதை நம்ம கொடுக்கணும். ஸோ இது வந்து இதை ஷார்ட் செல்லிங்னு சொல்றது. முதல்ல விற்கிறத ஷார்ட் செல்லிங்னு சொல்றது. பின்னால் அதை நம்ம வாங்குறோம் இல்லையா, பைபேக் பண்றோம் அந்த வித்ததை, அதை ஷார்ட் கவரிங்னு சொல்றது. நிறைய முறை என்ன ஆகும்னா இந்த ஷார்ட் கவரிங்கிற பயம் எதுக்காக அவர் கேட்கிறாருன்னு எனக்கு புரியுது. இன்னைக்கு ஷார்ட் கவரிங்னால மார்க்கெட் ஏறுனுச்சு க்ளோசிங்லன்னு சொல்றோம். என்னன்னா காலையில் நிறைய பேர் இந்த பங்கினுடைய விலை இறங்கும், மோசமான முடிவுகள் வந்திருக்கு அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் காலையில ஷார்ட் போயிருப்பாங்க, அடிக்கிறதுன்னு சொல்றது, அடிச்சு ஷார்ட் அடிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு அது மதியமோ மாலையோ இறங்காத பொழுது வேற வழியில் அவங்க வாங்கி தான் ஆகணும், அதை கவர் பண்ணணும் அந்த பொசிஷனை. அப்ப நிறைய பேர் திரும்ப வாங்க வருவார்கள். இதோடு மற்றவங்களும் சேர்ந்து வாங்கும் பொழுது அந்த ஷார்ட் கவரிங்ல அதனுடைய விலை பொதுவாக அதிகரிக்கும். ஸோ அதனாலதான் சொல்லுவாங்க, இன்னைக்கு ஏன் மார்க்கெட் க்ளோசிங்ல ஏறுனுச்சுன்னா ஷார்ட் கவரிங்ல ஏறிடுச்சு, நாளைக்கு இது சஸ்டெயின் ஆகாது அப்படிம்பாங்க. ஏன்னா ஷார்ட் கவரிங்ல ஏறுறது அன்னைக்கு மட்டும்தான், அல்லது டெரிவேட்டிவ்ஸ்ல இருந்தால் ஒரு வேளை ப்ரொலாங்டா இருக்கலாம். இதனால அந்த ஷார்ட் கவரிங்கிற பதம் வந்து பயன்படுத்தப்படுகிறது. கையில் இல்லாத ஒரு பொருளை விற்பது என்பது ஷார்ட். அதை விற்றதுக்கு பிறகு அதை திரும்ப வாங்கி ஆகணும் அந்த குறிப்பிட்ட காலக்கெடுக்குள், அதுக்கு பேர் ஷார்ட் கவரிங்.
முரளிதரன்கிற நேயர் வந்து எப்படி NAV calculate பண்றாங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல?
இது வந்து மியூச்சுவல் ஃபண்டின் அடிப்படை, இது கட்டாயம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நாம் கொடுக்கக்கூடிய பணத்தை முழுவதும் அவங்க வாங்கி மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் வந்து பங்குச்சந்தையிலேயோ அல்லது கடன் பத்திரங்கள்லையோ அல்லது தங்கத்திலேயோ அல்லது கலந்த முதலீடுகள்ல போடுவாங்க. உதாரணமா நான் ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, நீங்க ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறீங்க. இந்த 2000 ரூபாய் மட்டும்தான் அந்த மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கு, அவங்க வந்து முதலீடு செய்கிறார்கள். அந்த முதலீட்டினுடைய மதிப்பு நாளைக்கு 3000 ரூபாய் ஆகுதுன்னா நம்ம போட்ட 1000 ரூபாயினுடைய மதிப்பு 1500 ரூபாய் ஆயிடுது. இந்த 2000 3000 ஆகுறது தான் நெட் அசெட் வேல்யூ, நிகர சொத்து மதிப்பு. இந்த NAV யூனிட்டால டிவைட் பண்ணுவாங்க. உதாரணமா நம்ம வந்து 1000 ரூபாய் போடும் பொழுது, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நமக்கு வந்து 10 ரூபாய் முக மதிப்புல வந்து ஒரு 100 யூனிட் அலாட் பண்றாங்க. நான் சொல்றது புரியுது இல்லையா சிபி? 1000 ரூபாய் நீங்க கொடுக்குறீங்க, ஒரு யூனிட்டுடைய மதிப்பு 10 ரூபாய் அன்னைக்கு நமக்கு 100 யூனிட் கொடுப்பாங்க.
ம். ம்.
ஸோ 100 யூனிட் இன்ட்டு 10 ரூபாய் 1000 ரூபாய் நம்ம போட்டது கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய், அதாவது 100 யூனிட், எனக்கு ஒரு 100 யூனிட் கொடுத்துட்டாங்க. 10 ரூபாய் முக மதிப்புல நம்ம வச்சிருக்கோம். இப்போ இந்த 2000 ரூபாய் போட்டு அது 3000 ரூபாய் ஆயிடுச்சு. அப்ப அந்த யூனிட்டினுடைய மதிப்பு 10 ரூபாயிலிருந்து 15 ரூபாயாக மாறிவிட்டது. அப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா வந்து நம்ம என்கிட்ட இருக்கிறது 100 யூனிட் 15 ரூபாய்ங்கிறப்ப 1500 ரூபாய் ஆயிடும், உங்களோடது 1500 ரூபாய் ஆயிடும். ஸோ நெட் அசெட் வேல்யூங்கிறது இதுதான் நிகர சொத்து மதிப்பு. நம்ம கொடுத்த பணத்தை அவங்க முதலீடு செய்யும் பொழுது அந்த முதலீடு வளர்ச்சி அடைந்தால் அந்த அந்த வளர்ச்சிக்கு பெயர் நெட் அசெட் வேல்யூ. அது ஒருவேளை இறங்கினாலுமே அது நெட் அசெட் வேல்யூ தான். ஒருவேளை அது நேர்மாறாக நம்ம கொடுத்த 2000 ரூபாய் 1900 ரூபாய் ஆயிடுச்சுன்னா அந்த NAV 1900 ரூபாய் தான். ஒரு யூனிட்டுக்குன்னு கணக்கு பண்ணும் பொழுது நம்ம கொடுத்தது வந்து 10 ரூபா கொடுத்திருந்தோம், ஆனா 9 ரூபா 50 காசு தான் நம்முடைய மதிப்பு இன்னைக்கு அப்படின்னு இருக்கும். ஏன்னா அந்த 1800 ரூபாய் 900 ரூபான்னு கணக்கு பண்ணும் பொழுது 100 ரூபாய் லாஸ் இல்லை. அந்த கணக்குல பார்க்கும் பொழுது அப்படி ஒரு, அதாவது 2000க்கு 100னா 1000க்கு 50, நம்மளுடைய கணக்குல 9 ரூபா 50 காசு அப்படின்னு வந்து நிற்கும். ஸோ இதுதான் அந்த நிகர சொத்து மதிப்பு. நம்ம செய்த முதலீடுகள், நம்ம கொடுத்த பணத்தை வச்சு அவங்க செய்த முதலீடுகள் ஏற ஏற NAV அதிகரிக்கும். NAV அதிகரிக்க அதிகரிக்க நமக்கு அதிக லாபம். இதுல இருந்து ஒருவேளை 1 ரூபாய் டிவிடன் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த NAV அந்த 1 ரூபாய் குறையும் அடுத்த நாள். ஸோ இதனுடைய ஃபார்முலாங்கிறது சொல்லணும்னா total market value of the investments divided by total number of units. அதாவது நம்ம செய்த முதலீடுகளுடைய சந்தை மதிப்பை அங்க அந்த யூனிட்டுகளால் வகுத்தோம்னா கிடைக்கக்கூடியது நிகர சொத்து மதிப்பு.
சார், சுரேஷ்ங்கிற நேயர் வந்து ஒரு கருத்து வந்து தெரிவிச்சிருக்காரு, அதை நிச்சயம் கேளுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஜனவரி மாசம் முடிவுல வந்து நெகட்டிவா தான் இருந்திருக்கு. இது ஃபோர்த்து கான்சிக்யூட்டிவ் நெகட்டிவ் மந்தா பார்க்கப்படுது நிஃப்டி 50ல. இந்த மாதிரி 24 இயர்ஸ்ல ஏற்படவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்காரு. இதே மாதிரி வந்து ஜூன் செப்டம்பர் 2001 நடந்திருக்கு, அதே மாதிரி 2008 2020ங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு.
<laughs> இது நிஜமா அந்த மாதிரி நடந்திருக்கான்னு தெரியல, அவர் பார்த்துருக்காரு. அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். பட் இந்த மாதிரியான ஒரு தியரியெல்லாம் வந்து இப்போ மாறிடுச்சு. முன்பெல்லாம் சொல்லுவோம் 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெரிய புல் ரேலி வரும், பேர் ரேலி வரும். அப்புறம் அதே மாதிரி 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை minor bull rally, minor major இது வரும். அப்படி அதெல்லாம் இப்போ தாண்டிடுச்சு. இப்போ இந்த சைக்கிள்ஸினுடைய பீரியடே ரொம்ப மாற ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மிகப்பெரிய ரஷ்ய பொருளாதார மேதை வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த சைக்கிள்ஸ், மார்க்கெட் சைக்கிள்ஸ், எக்கனாமிக் சைக்கிள்ஸை பற்றியெல்லாம் நிறைய பேசியிருக்காரு, புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அது எல்லாமே வந்து அந்த காலத்துல அது சூட்டபிளா இருந்தது. இப்ப தொழில்நுட்பம் அதிவேகமாக மாறி வரக்கூடிய ஒரு சூழல்ல பார்த்தீங்கன்னா இந்த கால சக்கரமே மாறிடுச்சு இப்போ. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் இப்போ will it hold good அப்படிங்கிறது எனக்கு தெரியல. முன்பெல்லாம் சொல்லுவாங்க தீபாவளிக்கு பங்குச்சந்தை ஏறும்பாங்க, அப்புறம் கிறிஸ்மஸுக்கு எல்லாரும் FIS மூடிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க, இறங்கிடும்பாங்க. அதெல்லாம் இப்போ நடக்கல. அதுக்கெல்லாம் நேர்மாறாக கூட பல முறைகள் நடக்கிறது. ஸோ அதனால என்னால் அதுக்கு ஒரு சரியான தெளிவான ஒரு பதில் நம்ம என்னால் சொல்ல முடியும்னு நான் நினைக்கலாம்.
அதே மாதிரி Rich Dad Poor Dad author Robert Kiyosaki அவர் மார்க்கெட் கிராஷ் ஆக போகுதுங்கிற செய்தி உலகம் முழுக்க தொடர்ந்து பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு.
ம் ம் நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க, அது எப்படியாவது உண்மையாயிடும்.
உங்களுடைய கருத்து என்னங்க சார்? <laughs>
மார்க்கெட் இறங்கும்னே டெய்லி சொல்லிக்கிட்டே இருங்க, என்னைக்காவது ஒரு நாள் மார்க்கெட் இறங்கும். அல்லது ஏறுன்னு சொல்லிக்கிட்டு இருங்க, என்னைக்காவது ஒரு நாள் ஏறும். அடிப்படையில் நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து அமெரிக்க பங்குச்சந்தையா இருக்கட்டும், இந்திய பங்குச்சந்தையா இருக்கும், கடந்த 4 ஆண்டுகள்ல அதிவேகமான வளர்ச்சி அடைஞ்சு பெரிய ஆதாயத்தை கொடுத்திருக்கு. ஆனால் அதற்கேற்ப தொழில் வளர்ச்சி இனிஷியலா இருந்தது ஆரம்ப காலகட்டங்கள்ல 2021, 22 கோவிடுக்கு பிறகு. ஆனால் சமீப காலமாக பார்த்தால் ஒரு சுணக்கம், ஒரு தேக்க நிலை இருக்கிறத பார்க்கணும். அப்ப அதற்கு தக்க அந்த வேல்யூவேஷன் அட்ஜஸ்ட் ஆகும். இது கிராஷ்னு சொல்ல முடியுமான்னு எனக்கு சொல்ல தெரியல. பட் நிச்சயமாக ஒரு கரெக்ஷன் வருங்கிறது நம்ம 6 மாதமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு நடந்துகிட்டு தான் இருக்கு. நம்ம கண்ணுக்கு முன்னால் நடக்குது. அது மெல்ல மெல்ல நடக்க நடக்க ப்ரொலாங்டா இருக்கும். ஸ்லோவா நடந்தால் ஸ்லோ பாய்சன் மாதிரி ரொம்ப நாள், ஒரு 18 மாதங்கள் 2 வருஷம்லாம் நடக்கும். ஒரே அடியா விழுந்துச்சுன்னா ரெக்கவரியும் அதே அளவுக்கு ஃபாஸ்டா இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம்.
ராஜன்கிற நேயர் வந்து AI technology மூலமா ட்ரேட் பண்ணலாம்னு யூடியூப்ஸ்ல எல்லாம் ஆட் வருது, இது உங்களுடைய கருத்து என்னன்னு வந்து கேட்டிருக்காங்க சார்.
<laughs>
நிறைய ஆட்ஸ் வருது, நம்ம பாக்குறப்பயே ஃபுல்லா வருது.
ஆமாம் ஆமா, நம்ம பேசியிருக்கோம், முன்னால கூட பேசணும். அல்காரிதமிக் ட்ரேடிங்னு ஒன்று பேசணும்.
ஆமாங்க சார்.
அதைத்தான் இவங்க AI ட்ரேடிங்னு சொல்றாங்களா என்னன்னு தெரியல. So but algorithmic trading small இன்வெஸ்டர்ஸுக்கு கொண்டு வர்றதுக்கு சில நெறிமுறைகள் வேணும். அதை ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வேணும். அதை வந்து செபி நம்ம ஒரு நாட்கள் முன்பு கூட பேசணும். செபி அதற்கான ஒரு பிராடர் கைட்லைன்ஸை கொடுத்துருக்காங்க. ஏப்ரல் 1க்குள்ள அதற்கான நெறிமுறைகளை கொண்டு வர சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் 1ல இருந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. தக்க பாதுகாப்புகளுடன் தக்க முன்னேற்பாடுகளுடன் அதை பண்ண சொல்லியிருக்காங்க. தன் சொந்த தேவைக்காக அல்காரிதம் எழுதி சின்னதா ட்ரேட் பண்றவங்களுக்கு அனுமதி தேவையில்லை. மற்ற எல்லோருமே செபியிடம் அல்லது பங்குச்சந்தையிடம் முன் அனுமதி பெற்றுத்தான் அந்த அல்காரிதமை யூஸ் பண்ணணும். அதுல மாறுதல்கள் இருந்தா கூட ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படி ட்ரேட் பண்ண விரும்புறவங்க ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரைக்கும் காத்திருங்கள். அதற்கு பிறகு அதனுடைய நடைமுறை விதிகளை படிச்சுட்டு பண்ணலாம்னு நினைக்கிறேன். நிச்சயமா அது வந்து நம்ம சொல்றதை தான் செய்யும், நம்ம சொல்லாதெல்லாம் அது செய்யாது. இந்த வேலைக்கு இந்த குறிப்பிட்ட லெவலுக்கு போனா இதை வித்துரு, இல்லை இந்த லெவலுக்கு வந்தா வாங்கிருங்க, இந்த வாங்கிட்டா விற்கிற ஆர்டரை ரிமூவ் பண்ணிடு, வித்துட்டா வாங்குற ஆர்டரை ரிமூவ் பண்ணிடு, நான் வேலையா இருக்கேன் வேற வேலையில இருப்பேன், அந்த மாதிரியான ப்ரோக்ராமிங். முதல் என்னுடைய பையரை வந்து ஒருத்தர் 10 ரூபாய்க்கு போட்டா என்னோட 11ஆம் மார்க் 11ஆம் மார்க் இப்படி 15 வரைக்கும் என்னுடைய பையிங்கை போட்டுக்கிட்டே போ, அதுக்கு மேல ஒருத்தர் போட்டாருன்னா என்னோட நிறுத்திடு, இந்த மாதிரியே சொல்லலாம். ஸோ that எனக்கு லோ பையிங் வாங்க முடியும், லோ ரேட்ல அல்லது லோ ஹை ரேட்ல விற்க முடியும். அதற்கான பாசிபிலிட்டிஸ்லாம் அதுல வந்து இருக்குது. நிச்சயமா அது ஒரு பயனுள்ளது தான். ஆனா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ங்கிறத நம்பி போகாதீங்க. ஆல்காரிதமிக் ட்ரேடிங்கிறது வரப்போகுது. அது வந்து ஏற்கனவே இருக்கு, பெரிய ட்ரேடர்ஸ் எஃப்ஐஎஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் 90% மேல அவங்களுடைய ப்ராஃபிட்டுங்கிறது அதுல இருந்து தான் வருதுன்னு சொல்றாங்க. பட் சிறு முதலீட்டாளர்களுக்கு இதுக்கு இன்னும் ஒரு ப்ராப்பரா ஒரு கைட்லைன்ஸோட ரெகுலேட்டடா ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பிறகு வரும்பொழுது அப்ப நம்ம அதில் பங்கேற்கலாம். அது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அல்ல, அல்காரிதமிக் ட்ரேடிங். அது ஒரு விதமா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான். பட் இந்த பேப்பர்ல வர விளம்பரம், யூடியூப்ல வர விளம்பரங்கள், இன்ஃபேக்ட் நீங்க பாத்தீங்களான்னு தெரியல, நேற்று ஒரு பெண்மணி மீது, பட்டேல் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி மீது கடுமையான நடவடிக்கைகளை செபி எடுத்திருக்காங்க. அவங்களை தடை செய்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க சோசியல் மீடியால. அவங்க சொல்றதை கேட்கறதுக்கு அவங்க வந்து நான் இத்தனை கோடி சம்பாரிச்சேன் அத்தனை கோடி சம்பாதிக்கலாம்னு சொல்லி வகுப்பு எடுக்கிறேன், ஃபின்ஃபுளுயன்சருங்கிறது ஃபைனான்சியல் இன்ஃபுளுயன்சர். இந்த ஃபின்ஃபுளுயன்சர்னு சொல்லி அவங்க பண்ணதுல பார்த்தா கடைசியில் பார்த்தா அவங்க சொன்னபடிக்கு அவ்வளவு கோடிகள்லாம் இல்லை, ஒரு சில லட்சங்கள் தான் அவங்க லாபம் ஈட்டியிருக்காங்க. ஆனா இதை வச்சுக்கிட்டு அவங்க கதை ஓட்டியிருக்காங்க. அழகாக பேச தெரிந்ததன் மூலமாகவும் ரொம்ப தெளிவாக சில விஷயங்களை விளக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருந்ததுனால அதை காட்டி நான் ஒரு வகுப்பு எடுக்கிறேன், அதுல இவ்வளவு லாபம் சம்பாதிக்கலாம், நீங்க ஆட்டோமேட்டிக்கா பண்ணலாம், சிஸ்டம் பேஸ்டு ட்ரேடிங் இப்படிலாம் சொல்லி அவங்க பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் அவங்க அதை வந்து ஃப்ராடுலண்ட், அது அனுமதி இல்லாமல் ஏமாற்றுதல்னே சொல்றாங்க. ஸோ செபி சொல்லக்கூடியது கடுமையான நடவடிக்கைகள் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி யாராவது பண்ணா அது அவங்களுடைய நோட்டிபிகேஷன் கொண்டு வந்தா நடவடிக்கை எடுப்பாங்க. அதனால இது என்னை பொறுத்த வரைக்கும் அன்ரெகுலேட்டட் எதா இருந்தாலும் அவாய்ட் பண்றது பெட்டர். ரெகுலேட்டடா அவங்க செபியிடம் பதிவு பெற்றவரா, முன் அனுமதி பெற்றவரா, அதற்கான தகுதி எல்லாம் இருக்கா, அவங்களுடைய முன் அனுபவம் என்ன, எத்தனை ஆண்டுகள் சந்தையில் இருக்காங்க, இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம பண்ணணும்.
AI நம்ம பண்ணக்கூடிய சூழல் ஏற்பட கூட நம்ம ஸ்கில்ஃபுல்லா இருக்கணும்ல சார். அதுக்கு ப்ராம்ப்ட் கொடுக்குற அளவுக்கு நம்ம ஸ்கில்ஃபுல்லா இருந்தா தானே சார் அதுலயும் நம்ம இறங்க முடியும்.
அப்பதான் முடியும். அதுக்கு சொல்லிக் கொடுக்கணும்ல. நம்ம அதாவது நம்ம எந்த மாதிரி போகணும், என்ன மாதிரி வரணும். நீ ஒரு டாக்டர்கிட்ட போறீங்க சார், எனக்கு நல்லா நினைவு இருக்கிறது, ரொம்ப நாட்களுக்கு முன்பு மிகப்பெரிய டாக்டர்கிட்ட போன பொழுது என்னுடைய தந்தை ரொம்ப ஹியூமரஸா பேசுவார். உடம்பு போனோடனே டாக்டர் கேட்டாரு, என்ன பண்ணுது ஐயா அப்படின்னாரு. நீங்க தான் டாக்டர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு.
இந்த மாதிரி பதில் சொன்னா என்ன ஆகுது? நமக்கு என்ன வேணும், நமக்கு என்ன பிரச்சனை, நமக்கு என்ன மாதிரியான தேவைகள் இருக்குங்கிறத நம்ம தான் வந்து இது பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரோக்ராம் எழுதி நம்ம பண்ணணுமே தவிர, அதுக்கான ஆளை வச்சு அதுக்குள்ள ப்ரோக்ராம் பண்ணணுமே தவிர, இந்த மாதிரி யாரோ நம்ம மண்டபத்தில் எழுதி கொடுத்ததுன்னு சொல்றாங்களா அந்த மாதிரி நம்ம வந்து பண்றதுங்கிறது ஒரு சரியான அணுகுமுறையாக இருக்காது. இதெல்லாம் அன்ரெகுலேட்டட். நான் தெளிவாகவே தீர்மானமாகவே சொல்றேன், நம்பாதீங்க, பண்ணாதீங்க, அவ்வளவுதான் சொல்றேன்.
பிரான்சிஸ் கேஸ்பர்ங்கிறவரு SME IPO main board IPO என்ன வித்தியாசம்?
இது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் சிபி, இருந்தாலும் சொல்றேன், ஒரு அடிப்படை புரிதலுக்கு சொல்றேன். நீங்க பிஎஸ்சியினுடைய வெப்சைட்டுக்கோ என்எஸ்சி எமர்ஜ் அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா கூகுள் பண்ணா வரும். அந்த வெப்சைட்டுக்கோ போனால் அதற்கான கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க. அடிப்படையில் ஒரு 10லிருந்து 25 கோடிக்குள்ள இருக்கக்கூடிய நிறுவனங்கள் ரெண்டு போர்டுக்கும் போகலாம். அதாவது 10 கோடிக்குள்ள இருந்தால் அது எஸ்எம்இ எக்ஸ்சேஞ்சில் மட்டும் தான் வர முடியும். மிகச்சிறிய 1 கோடி, 2 கோடி, 3 கோடி இந்த மாதிரியான 3 கோடி வச்சுக்கோங்களேன், அதான் த்ரெஷோல்ட் லிமிட் மாதிரி. அது அந்த மாதிரியான ஒரு ஐபிஓ வருது. ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸுக்கான ஒரு தளம் அது. இந்த ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸுக்கு சில சலுகைகள் கொடுத்துருக்காங்க ரிப்போர்ட்டிங்ல. ஏன்னா இவங்களால ஃபுல் டைமா company secretary, chartered accountant, CFA எல்லாம் வச்சுக்கிட்டு பண்ண முடியாது. ரிப்போர்ட்டிங்லாம் வீக்லி மாசம் 3 மாசத்துக்கு ஒருக்கா குவார்டர்லி ரிப்போர்ட்டிங்லாம் பண்றாங்க இல்லையா பெரிய நிறுவனங்கள், அதெல்லாம் பண்ண முடியாதுங்கிறதுனால இவங்களுக்கு 6 மாசத்துக்கு ஒருக்கா பண்ணா போறோம், இவங்களுடைய இணையதளத்துல போட்டா போறோம், ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு ரிப்போர்ட் பண்ணா போறோம் இப்படின்னு சில சலுகைகள் ரிப்போர்ட்டிங்ல அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதோட இல்ல இது வந்து அப்படி பண்ணும் பொழுது இதுல சிறு முதலீட்டாளர்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாது, ஏன்னா ரிஸ்க் அதிகம் அப்படிங்கிற ஒரு பெர்செப்ஷன் இருக்கிறதுனால இந்த லாட் சைஸையே 1 லட்சம் ரூபாய்க்கு மேலதான் வச்சிருக்காங்க. ஸோ நீங்க ஒரு 10,000 20,000 அதுல போய் முதலீடு பண்ண முடியாது, கஷ்டம். ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் இதை தவிர்க்கிறது நல்லது சிறு முதலீட்டாளர்கள். இதுல நல்லது இந்த நிறுவனங்கள் இல்லைன்னா இருக்கு, 400க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள்ல ஒரு 10% நிச்சயம் நல்ல நிறுவனங்கள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பட் அதை தேடி கண்டுபிடித்து முதலீடு செய்யணும். அதுல இருக்க லிக்விடிட்டி இஷ்யூ இருக்கு, லிக்விடிட்டி ப்ராப்ளம். ஏன்னா அந்த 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 நிறுவனங்களுடைய மார்க்கெட் கேப்பே ஒரு 50 கோடி, 100 கோடி, 150 கோடி, 200 கோடி இதுக்குள்ள தான் இருக்கும். அதுல பெரும்பாலும் 70-75% கிட்ட ப்ரொமோட்டர் வச்சிருப்பாரு. இந்த மிச்சம் இருக்கக்கூடிய 30-40 கோடிக்குள்ள நம்ம ட்ரேட் பண்ணணுங்கிறப்ப லிக்விடிட்டி ரொம்ப குறைவா இருக்கும். மார்க்கெட் மேக்கர்ஸ் அதுக்கு வச்சிருக்காங்க, இருந்தால் கூட அந்த பிரைஸ் டிஃபரன்ஸ்லாம் ஜாஸ்தியா இருக்கு. அந்த குறிப்பிட்ட பீரியட் தாண்டிட்டா அதுக்கப்புறம் மார்க்கெட் மேக்கர்ஸ் போயிடுறாங்க. ஸோ நம்ம லாக் ஆயிடுவோம். ஸோ கவனமா இருக்கணும். முதலீட்டை திரட்ட விரும்புகிற சிறு குறு முதலீட்டு அந்த நிறுவனங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கு. அதுலதான் நம்ம நிறைய நிறுவனங்கள் நம்ம டெல்லியில பார்த்தோம். ஒரு டூ வீலர் டீலர் கூட வந்து இன்னைக்கு பங்குச்சந்தைக்கு வர முடிகிறது. அவருடைய தேவைக்கான மூலதனத்தை திரட்டுறதுங்கிறது நம்ம ஒரு பக்கம் நெகட்டிவா பார்த்தாலும் இன்னொரு பக்கம் பாருங்களேன், டெமோக்ரட்டைசேஷன் ஆஃப் கேபிட்டல் மார்க்கெட்னு சொல்றது. ஏழை எளியோர், அதாவது ஏழை எளியோர்னு சொல்ல முடியாது, ஒரு சிறு குறு நிறுவனங்கள் கூட இன்னைக்கு அவங்களுக்கு தேவையானதை வங்கியை சார்ந்து இல்லாமல் அந்த முதலீட்டை திரட்டுவதற்கு தயாரா இருக்காங்க. உதாரணமா இப்ப சென்னை எடுத்துக்கோங்க. சென்னை டி நகர்ல எத்தனை துணிக்கடைகள் இருக்கு, மிக பிரபலமான துணிக்கடைகள் பல ஆண்டுகளாக இருக்கு. அவங்களுக்கு ஒரு 100 கோடி தேவைப்படுதுன்னு இன்னைக்கு வந்தாங்கன்னா அந்த டி நகர்ல இருக்க நம்மளே பல பேர் அதுக்கு ஐபிஓல போட்டு விண்ணப்பிச்சு அதை முடிச்சிருவோம். அவங்களுக்கு தேவையான மூலதனத்தை கொடுத்துருவோம். பல ஆண்டுகளாக அந்த அவங்கள நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்க மேல நம்பிக்கை இருக்கிறது, அவங்களோட தொழில் சிறப்பாக நடத்துவான்னு தெரியும். அவங்க ஒரு ஐபிஓ வந்தா பண்ணிடலாம், அவங்க பேங்க் லோனுக்கே போக வேண்டியதில்லை. இந்த மாதிரி பல சாதகங்கள் அந்த எஸ்எம்இ எக்ஸ்சேஞ்சில் இருக்குது. மதுரை, திருச்சி இந்த மாதிரி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் கூட நிறைய அந்த ஐபிஓ வெளி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் எதிர்காலத்தில் இருக்கதான் நான் நம்புறேன்.
சார், மாஸ்க் மைண்டுங்கிறவரு ஏன் வந்து நிறையா Demat account மல்டிபிளா ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க, அதனால ஏதாவது பயன் இருக்கா?
ஒன்றும் கிடையாது. ஒரு Demat account போதும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் திரும்ப திரும்ப சொல்றது, கிரெடிட் கார்டே வச்சுக்காதீங்க. அப்படி வச்சுக்கிட்டா ஒரே ஒரு கிரெடிட் கார்டு வச்சுக்கோங்க, ஒரே ஒரு வங்கி கணக்கு வச்சுக்கோங்க, ஒரே ஒரு Demat account வச்சுக்கோங்க. வாழ்க்கையை எளிமைப்படுத்துங்க. நம்ம என்ன பெரிய அப்படிலாம் ஒன்றும் இதுல எந்த விதமான அனுகூலமும் அட்வான்டேஜும் கிடையாது. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ட்ரேட் பண்றதுக்கு ஒரு அக்கௌண்ட் வச்சுக்கிறேன் சார், இன்னொன்று லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வச்சுக்கிறேன், அப்பதான் எனக்கு புரியும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேளை வேணும்னா ரெண்டு அக்கௌண்ட் வச்சுக்கலாம். ஒரு நம்ம நிறைய பேர் எதனால அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்றாங்கன்னா, இன்னைக்கு வந்து 3 in 1 account, free account அப்படின்னு முதல்ல போய் அதில் அட்ராக்ட் ஆகி அங்கே போய் ஓப்பன் பண்ணுவோம். அந்த மொபைல் ஆப் அதனுடைய இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அது பக்கத்தில் அதில் வந்து கொடுத்த டிப்ஸ் சரியில்லைன்னு சொல்லி இன்னொன்று ஓப்பன் பண்ணுவோம். அதில் கொடுத்த டிப்ஸ் சரி, கடைசியில் பார்த்தீங்கன்னா டிப்ஸ் சரியில்லையா நம்ம சரியில்லையானா நம்ம தான் சரியில்லை. சந்தையின் மிகப்பெரிய ரிஸ்க் என்னன்னா, டெய்லி எழுந்து கண்ணாடிக்கு முன்னால் நின்று பாருங்க, அங்கே தெரியும் சந்தையில் நம்முடைய முதலீட்டிற்கு மிகப்பெரிய ரிஸ்க் யாருங்கிறது. ஸோ அதை தாண்டி நமக்கு அதுக்குள்ள எமோஷனல் மெச்சூரிட்டியும் இருக்கணும். இந்த நிறைய demat account, trading account open பண்றதுனால லாபம் அடையக்கூடியவர்கள் அந்த தரகு நிறுவனங்கள் தான், நம்ம இல்லை.
சார், நேயர்கள் நிறைய பேர் நீங்க புக் சஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எஸ் சார், என்ன புக் சார் சஜஸ்ட் பண்ண போறீங்க இந்த வாரம்?
ஜஸ்ட் ரிலீஸ்டு ஒரு புத்தகம், பவுண்ட்லெஸ் அப்படிங்கிற புத்தகம், timeless wisdom for a life without limits, boundless timeless wisdom for a life without limits அப்படின்னு விஷால் காண்டேல்வால், இதுதான் ஆத்தரோட பேரு. சஃபல் நிவேஷக்னு ஒரு Twitter ஹேண்டில் இருக்கும், போய் பார்த்தீங்கன்னா தெரியும் சஃபல் நிவேஷக்னு. safalniveshak.comனு இருக்கு வெப்சைட்டு, அதில் கிடைக்கும் இந்த புத்தகம். நான் நேற்று மாலை தான் எனக்கு இந்த புத்தகம் வந்து சேர்ந்தது. நிச்சயமா அடுத்த வாரம் நான் அதை படிச்சுட்டு சொல்றேன். இது வந்து முதலீட்டை தாண்டி ஒரு வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக ஒரு விஸ்டம் அப்படிங்கிற ஆங்கிள் பார்க்கக்கூடிய ஒரு புத்தகமா இருக்கிறதுனால இது கட்டாயம் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதனுடைய சில பக்கங்கள் ஒரு கண்டென்ஸ்டு வெர்ஷன் எனக்கு முன்பே அனுப்பி வைக்கப்பட்டது. நான் அதை படிச்சிருக்கேன். அதுல ஆர்வமாகி தான் நான் அந்த புத்தகத்தை வாங்கினேன். இதை பத்தி நிச்சயமா நம்ம வரக்கூடிய நாட்கள்ல முடிந்தால் அடுத்த வாரம் நம்ம பேசுவோம்.
சார், முகமத்துங்கிற நேயர் வந்து ரொம்ப கோவமா ஒரு இதை போட்டிருக்காரு. பங்குச்சந்தையில் உறுதியாக ஒரு ரூபாய் கூட சம்பாதிக்க முடியாது, ஆனால் மிகவும் சுலபமாக லட்சக்கணக்கான ரூபாய்களை இழக்க முடியும். பங்குச்சந்தை மிக மோசமான சூதாட்டம் அப்படின்னு வந்து போட்டிருக்காரு. நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு எண்ணமுமே இருக்கு.
நிச்சயமா அது வந்து நம்ம அது ஒரு பொதுவாக நம்ம வீட்டில் போய் கேட்டிங்கன்னா இப்போ டிப்பிக்கல் மிடில் கிளாஸ் வீட்டில் பெண்களே, நம்ம குடும்ப பெண்கள் பங்குச்சந்தையை பார்த்து அப்படிம்பாங்க.
எப்படி சார்?
இது எப்படி நம்ம எடுத்துக்கணும்னா, கத்தியை கையில் வச்சிருக்கீங்க பார்த்து பேசுங்க, என்ன கோபமாக இருந்தாலும் கத்தியை ஆட்டி ஆட்டி பேசாதீங்கன்னு சொல்ற மாதிரி. இது ஒரு நம்ம பல முறை இந்த உதாரணம் சொல்லியிருக்கேன். பங்குச்சந்தைங்கிறது நம்ம இப்போ கத்தி நல்லதா கெட்டதா, கத்தி ஆபத்தானது, அதனால வீட்டில் கத்தியே வேண்டாம்னா நம்ம காய்கறிகளை எப்படி நடக்கிறது? அந்த கத்தி ஷார்ப்பாக இருந்தால் தான் காய்கறிகளை கரெக்டாக கட் பண்ணும். அதுக்கு ஷார்ப்பாக இருந்தால் நம்ம உயிர் எடுத்துரும்னு நம்ம பயந்தோம்னா என்ன பண்றது? ஒரு டூல், பங்குச்சந்தைங்கிறது ஒரு டூல். அந்த டூலை நம்ம முறையாக பயன்படுத்த கற்றுக்கணும். நம்ம கற்றுக்கிட்டோம்னா அதை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா அது நம்மளை பாதிக்கத்தான் செய்யும். பங்குச்சந்தையில் சூதாட்டமாக பயன்படுத்தி டெரிவேட்டிவ்ஸ்ல ட்ரேட் பண்ணி ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்ல கோடிக்கணக்கில் பணத்தை இழந்து சூசைட் பண்ணி தற்கொலை பண்ணி கொண்ட தம்பதிகளை எல்லாம் பார்த்திருக்கோம், நம்ம செய்தித்தாள்களில் வந்திருக்கு. அதனால அவர் சொல்றதை நம்ம முற்றிலும் ஒதுக்க முடியாது. ஆனால் பணம் சம்பாதிப்பது கடினமானதுன்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, அதை நான் ஒத்துக்கிறேன். இழப்பது சுலபம்ங்கிறாரு, அதையும் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் பணம் வரவே வராதுன்னு சொல்லக்கூடாது. இழப்பு மட்டும்தான் சொன்னா அந்த இழப்பு யாருக்கும் லாபமா இருக்குல்ல, அது யார்? அந்த லாபத்தின் பக்கம் நம்ம இருக்கோமா? அதுக்கு நம்ம தகுதியை வளர்த்துக்கிட்டு இருக்கோமா? அதுக்கு என்ன மாதிரியான உழைப்பை நம்ம போட்டிருக்கோம்? எத்தனை புத்தகங்களை படிச்சிருக்கோம்? எத்தனை பேரோட நம்ம அதை பத்தி பேசியிருக்கோம்? எத்தனை தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை நம்ம பார்த்திருக்கோம்? எத்தனை இணையதளங்கள்ல போய் பார்த்திருக்கோம், படிச்சிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அதுக்கப்புறம் நம்ம பண்ணோம்னா நிச்சயமாக நீண்ட கால அடிப்படையில வந்து பங்குச்சந்தை மாதிரி பணத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு முதலீடுங்கிறது மிக மிக குறைவான முதலீடுகள் தான் சர்வதேச அளவில். இது எல்லாராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். என்ன, எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கிரீட் நம்மளை இது பண்ணுது. நம்ம ஓட போறது மேரத்தான் அப்படிங்கிறத மறந்து 100 மீட்டர் ஓட்டத்துல நம்மளோட வேகமா ஓட்டுறவோட நம்ம ஒப்பிட்டு நம்ம ஸ்லோவா போறோமே நினைச்சோம்னா நம்மளோட மேரத்தான் ஓட முடியாது. 100 மீட்டர் ஓடுற ஒரு மாதிரி வேகமா ஓட ஆரம்பிச்சோம்னா 200 மீட்டர்லேயே நமக்கு டயர்ட் ஆயிடும். அந்த இந்த ஒப்பீடு தான் இன்னைக்கு பிரச்சனையா இருக்குது. இன்னைக்கு பணம் பண்றவர் நாளைக்கு பணம் பண்றாரு நம்ம போறப்ப நம்ம பணத்தை இழந்துடுறோம், அதற்கான திறன் இல்லாத பொழுது. ஸோ ஷார்ட்டா சொல்லணும்னா பங்குச்சந்தை நிச்சயமா ரிஸ்க் ஆனது. எப்படி தங்கத்தை ரோட்ல போட்டுக்கிட்டு நடராத்திரியில போனோம்னா எவ்வளவு ரிஸ்க் இருக்கோ அந்த மாதிரி அதே அளவு, அதை விட அதிகம்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அதுல உயிர் போறதுக்கான பிரச்சனை இருக்கு. இதுல அதெல்லாம் கிடையாது. இதுல வந்து ரொம்ப ரேரா எங்கேயாவது ஒரு சூசைட் பார்த்திருக்கோம், மற்றபடி கிடையாது. ஸோ அதனால இது வந்து ரிஸ்கானது தான். பட் அந்த ரிஸ்க்குள்ள வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ள ஒரு முதலீடாகவும் இது இருக்கிறதுனால நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணி முதலீடு செய்ய தெரியும்.
சிறப்புங்க சார். இன்னைக்கு நிறைய தகவல் நான் வந்து புதுசாக கற்றுக்கிட்டேன். என் கூட சேர்ந்து நேயர்கள் வந்து நிச்சயம் கற்றுருப்பாங்க.
சந்தோஷம், மகிழ்ச்சி.
சரிங்க சார். நம்ம திங்கக்கிழமை மார்க்கெட்டை பற்றி பேசிட்டு இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம் சார்.
பேசுவோம் பேசுவோம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.